ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியும். அதுல வந்து கை கால் உடல் உறுப்பு எடுக்கப்பட்டவங்க அவங்களுக்கெல்லாம் வீல் சேர், வாக்கர். ஏன்னா மற்ற ஊழியங்கள் பண்றோம் அப்படின்னா இப்போ Enquiry பண்ணணும். ஒரு பிள்ளைக்கு படிப்புக்கு செலவு பண்றோம், ஃபீஸ் கட்டுறோம்னா அவங்க உண்மையிலே படிக்கானா, எந்த காலேஜ், அவங்க வறுமையா என்ன ஏதுன்னு பார்க்கணும். ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம்னாலும் டைமுக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். பல காரியங்கள் இருக்கு. அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள்னு சொல்லுவாங்க. ஆனா அம்மா அப்பா உண்மையிலே அம்மா அப்பா இருப்பாங்க, அதை ஏமாத்தி ஆசிரமம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள்னு சொல்லி. ஆனா அந்த ஒரு ஹாஸ்பிட்டல் ஊழியம் எந்த ஒரு என்கொயரியுமே தேவையில்லை. ஒருத்தருக்கு கை இருக்காது, ஒருத்தருக்கு கால் இருக்காது. நம்ம கொடுக்குற ஒரு 2000 ரூபாய் ஒரு வீல் சேரோ வாக்கரோ இல்ல மொபைல் ரீசார்ஜோ, அவங்களுக்கு ஒரு டைப்பர் வாங்கி கொடுக்குறோம், இல்ல ஒரு பிரெட் ஒரு பால் வாங்கி கொடுக்குறோம், இல்ல கையில செலவுக்கு இருந்தாங்க ஒரு 1000 ரூபாய் வச்சிங்கன்னு கொடுத்துட்டு வரோம். அவன் ஒரு காலே போயிடுச்சு, ஒரு கையே போயிடுச்சு. நம்ம கொடுக்குற பொருளால நம்ம 10,000க்கு பொருள் கொடுத்தாலும் 20,000க்கு கொடுத்தாலும் மனுஷனோட உடம்புல இருக்கிற ஒரு உறுப்பே காணோம். அதனால நான் ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்ணதுக்கான காரணம், அது நான் சின்ன வயசுல நான் கண்ணீர் விட்டு அழுதது. அது ஏற்கனவே நம்ம இந்த சேனல் பார்த்தவங்களுக்கு தெரியும். எங்க பெரியம்மாவோட வெடி விபத்து, திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டல்ல நான் வந்து எங்க பெரியம்மாவோட 2 நெஞ்சு கிழிஞ்சி தொங்கி, எங்க பெரியப்பாவோட காலு அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதை சின்ன வயசுல இருந்தே பார்த்ததுனால நான் ஹாஸ்பிட்டல் ஊழியம் வந்து பண்ண ஆரம்பிச்சேன். பிளஸ் ஹாஸ்பிட்டல் ஊழியத்துக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி எந்த ஒரு என்கொயரியுமே தேவையில்லை. யாரையும் நீங்க வெரிஃபிகேஷன் பண்ண தேவையில்லை. அவங்க நம்ம கிட்ட ஏமாத்தி பண்ட்ஸை வாங்கிடுவாங்களோ. அப்புறம் அதை வந்து பண்ணும்போது பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நம்ம வாலிப பசங்க போய் என்ன பண்ணாங்க, அதே மாதிரி வீல் சேர் வாக்கர்லாம், வீல் சேர் அவ்வளோவா கொடுக்க மாட்டோம், ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பட்ஜெட் இல்லை. வாக்கர் கொடுத்துட்டு வருவோம். வாக்கர் கொடுத்துட்டு அதுல யாருக்கு முக்கியமா தேவையோ, இப்போ ஒரு 10 பேருக்கு வாக்கர் கொடுக்குறோம்னா அதுல யாருக்கு வீல் சேர் வேணுமோ அவங்க லிஸ்ட்டை மட்டும் பசங்க எடுத்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில ஒரு சின்னசாமின்னு ஒரு தம்பி, அந்த தம்பிக்கு வந்து அப்பா அம்மா இல்லை, வறுமை நிமித்தமா சொந்த ஊர் கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரியில இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் உள்ள கிராமம். கிளீனரா பஸ்ல சாரி லாரியில கிளீனரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டிரைவர் கொண்டு போய் தூக்கத்துல என்ன பண்ணிட்டாரு, லாரியை கொண்டு போய் விட்டு எதிர்த்தாப்புல இருந்த 800 லாரியோட கம்பியில மோதி அந்த தம்பியோட 2 காலுமே, சின்னசாமி அந்த தம்பியோட பேரு, போயிடுச்சு. நம்ம பசங்க போய் டைப்பரு அப்புறம் மொபைல் ரீசார்ஜு வாக்கர்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தாங்க. நான் போய் என்ன பண்ணேன், பணமாவும் அந்த தம்பிக்கு வந்து கொடுத்துட்டு வந்தோம். அந்த தம்பி வீல் சேர் கேட்டான். சரி தம்பி நான் உனக்கு வீல் சேர் என்ன பண்றேன் வாங்கி தரேன் அப்படின்றதுக்குள்ள அவன் என்ன பண்ணிட்டான், டிஸ்சார்ஜ் ஆகி கிருஷ்ணகிரிக்கு போயிட்டான்.
அப்ப நான் சென்னையில இருந்து என்ன பண்றேன், உனக்கு நான் வந்து கிருஷ்ணகிரியில வந்து நான் வாங்கி தந்துடுறேன் தம்பி, வீல் சேர் வாங்கி தந்துடுறேன். நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் பேங்க்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் லீவ் போட்டு வர முடியாது, நான் பொங்கல் லீவ்ல என்ன பண்றேன் வந்து தந்துடுறேன்னு சொல்லி அந்த தம்பிக்கு வீல் சேர் வாங்காம இந்த ஸ்கூட்டர் இருக்கும்ல, இந்த ஹேண்டிகேப் ஓட்டுவாங்கல்ல ஸ்கூட்ரு, அதுக்காக நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், சென்னையில வாங்கி கிருஷ்ணகிரிக்கு ஓட்டிகிட்டே போயிடலாம், நம்மளுக்கும் பஸ் செலவுக்கும் என்ன ஆயிரும், பஸ் செலவும் மிச்சம் இல்லையா, பெட்ரோலை போட்டு ஓட்டிட்டு போயிடலாம். நம்ம வாலிப பசங்களை அவனுங்க ஜாலியா இருந்தாலும் என்ன பண்ணுவானுங்க, 3 வீல் இருக்கும்ல அந்த ஸ்கூட்டர், ஸ்கூட்டியில கூட இப்ப செட் பண்ணி தராங்க.